அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் களத்திலிருந்து doctor J S Rajkumar sir அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். தொடர்ந்து எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு களத்திலிருந்து உண்மையான கள நிலவரங்களையும் மக்கள் என்ன மாதிரியான ஒரு கேள்விகளை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறதையும், ஆஹ் குறிப்பா வேட்பாளர்கள் என்னென்னலாம் மக்களுக்கு முன்னெடுத்து செய்யறாங்க அப்படிங்கிறத நீங்க தெள்ள தெளிவா சொல்றீங்க சார்.
வணக்கம் சிவா.
ரொம்ப நன்றி சார். ஆஹ் சார், இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நொடி வந்து சிதம்பரம் அந்த தொகுதியை பற்றி பேசலாமா சார்? அதுல வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் கூட்டணி கட்சியான விசிகவின் அதனுடைய தலைவராக சொல்லப்படுகிற தொல் thirumavalavan அவர் திமுக சார்பாக போட்டியிடுகிறார். பாஜக சார்பாக கார்த்தியாயினி வேலூர் வேலூரிலிருந்து அந்த சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். மேலும் அதிமுகவிலிருந்து சந்திரஹாசனும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஜான்சி ராணியும் களத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து பாஜக அந்த இடத்துல எவ்வளவு ஸ்ட்ராங்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் வந்து தான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லப்படுற ஒரு கட்சி. ஆஹ் சிதம்பரமும் கடலூர் அந்த மாதிரி ஏரியாக்களும் வன்னியர் ஓட்டும் சரிசமமா அந்த இடத்துல இருக்கிறதா பார்க்க முடிகிறது. அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரும் அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரொனாமினண்டா இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரியான ஒரு ஓட் வந்து நீங்க சொன்ன மாதிரி மூன்று சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு இடத்துல வந்து போலரைசேஷன் அதெல்லாம் பார்க்கும்போது சென்ற முறை திருமா அவர்கள் வந்து ரொம்ப ட்ரைலிங்ல ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு, மூவாயிரம் அந்த மாதிரி வித்தியாசம் வந்து வந்துதான் கடைசி நிமிடம் தான் ஜெயிச்சாரு. இந்த முறையும் பானை சின்னம் எனக்கு கிடைக்காது, பாஜக சதி செய்து விட்டது அப்படின்லாம் என்னென்னமோ செஞ்சாங்க. ஆனா கடைசியில பானை சின்னம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டாச்சு. இப்போ இந்த தேர்தல் களத்துல யார் முந்துறாங்க சார் சிதம்பரத்துல?
சிஸ்டர், நம்ம களத்துல இறங்கி கிரவுண்ட் ஜீரோல இருந்து நீங்க சொன்ன போல நான் பேசிட்டு இருக்கிறேன். நீங்க ஒரு சின்ன ஒரு ஹோட்டல்ல இருந்துட்டு நம்ம கோவையில பேசிட்டு இருக்கேன். இப்ப சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் அங்க மணி அடிக்க போகுது. இது எந்த மணின்னா கோவில் மணியும் அடிக்க போகுது, நம்ம சிதம்பரம் நடராஜருடைய கோவில் மணி அடிக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சனாதன ஒழிப்பு இப்படியெல்லாம் சொல்லி ஒரு ஒரு பெரும்பான்மையரை வந்து புண்படுத்தி வருத்தம் கொடுக்கிற அளவுக்கு கண்டக்ட் பண்ற செயல்படுற ஒரு சில ஒரு அமைப்புகளுக்கு இது வந்து ஒரு சாபமணியாக இருக்க போது. உண்மை என்னன்னா அங்க வந்து ஒரு ஒரு சமுதாயம், எந்த சமுதாயம் அவருக்காக ரொம்ப உழைச்சு அவருக்காக வாக்களிச்சிருக்காங்களோ அந்த சமுதாயம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இருபதுல இருந்து முப்பது சதவீதம் அங்க இருக்கு. ஆனால் ஆனால் இதே இடத்துல காங்கிரஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டுல இருந்து மூணு நாலு ஐந்து வாட்டி ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. பாமக இருமுறை ஜெயிச்சிருக்காங்க, அதிமுக ஒரு முறை ஜெயிச்சிருக்காங்க. அப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க சொன்ன மாதிரி ஒரு சன்ன ஒரு சன்ன வித்தியாசத்தோட இவர் ஜெயிச்சார். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு இருந்தேன் கோவைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு எங்க கேன்வசிங் பண்றதுக்காக போகும்பொழுது வழியில நான் பார்க்குறேன் ஒரு பெரிய போஸ்டர், சனாதனத்தை ஒழித்திருவோம். இவ்வளவு சுப்ரீம் கோர்ட்டு ஹேட் ஸ்பீச் எல்லாம் போயிட்டு அப்புறம் கூட சனாதனை ஒழித்து சனாதனத்தை ஒழித்திருவோம், சனநாயகத்தை வளர்த்திருவோம். இனி உங்களுக்கு என்ன தமிழ் தெரியாதா? சனதாய சன சனாதனத்தில் இருக்கும் இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளை ஒழித்திடுவோம், இஸ்லாமில் இருக்கும் வர்ணாசிரம கோட்பாடுகளை ஒழித்திடுவோம், கிறிஸ்டியானிட்டியில கிறிஸ்து மதத்தில் இருக்கிற வர்ணாசிரம கோட்பாடுகளை ஒழித்திடுவோம் சொன்னா நானே மதிச்சிருப்பேன். மக்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடு வே வேற்றுமை பண்றாங்க. அதுக்கு பதிலாக வே மதத்தை எடுத்து அடிக்கிறது. அப்ப இந்து மதத்தை அடிச்சா பின்ன வந்து சிறுபான்மையர்கள்லாம் ஒட்டு மொத்தமா இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அந்த அது வந்து அது அந்த பருப்பின் மேல வேக போறது இல்லை. இதுவா இதுவா அவங்கள அவங்க பேசுற சமூக நீதி. அப்ப நான் கேட்கிறேன், டிசம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து இது வரைக்கும் யாரு கண்டுபிடி முந்நூறு பேர் மட்டும் இருக்காங்க. அந்த முந்நூறு பேர்ல யாரோ வந்து மலத்தை எடுத்து தண்ணியில கலந்து அதனால ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு சிக்கா இருக்காங்க பட்டியல் மக்கள். அவங்களுக்கு எங்க இவங்க வந்து சமூக நீதி தேடினாங்க? இந்த இந்த சனாதன ஒழிப்பு ஆட்கள் சொல்றது, சமூக நீதி சொல்ற ஆட்கள். நங்கநேரியில கொலை நடக்குது, இன்னும் அதுக்கு வந்து நீதி கொடுக்கல. எங்க போச்சு இவங்களோட சமூக நீதி? இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். எழுபது சதவீதம் பட்டி இந்த பெண்களுக்கு வந்து வன்முறை நடக்குது இல்லையா, ரேப்பு, மொலஸ்டேஷன். இன்னைக்கு கூட எழுபது சதவீதம் சமீபத்தில் நடந்த கொடூரமான அந்த ஆர்த்தி செயல் உட்பட எழுபது சதவீதம் நடக்கு நடப்பது இந்த பட்டியலின நம்ம சகோதரிகள் மேலதான். எங்க போகுது இங்க சமூக நீதி? ஏன் இங்க ஆர்ப்பாட்டம் இல்லை? ஏன் இங்க வந்து அவங்க அடிச்சு கேட்கல? ஏன் வந்து இப்ப இருக்கிற கரண்ட் டிஸ்பென்சேஷன், இப்ப இருக்கிற மாநில அரசு ஏன் இவங்க தட்டி கேட்கல கண்டுபிடின்னு? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அரசியல், அதாவது அரசியலுங்கிறது ஒரு ஒரு அந்த சொல் தொடர் இதுதான் அரசியலுங்கிறது எல்லாத்துக்கும் அவங்க கன்வீனியன்டா யூஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன வேணா சொல்ல பண்ணலாம், கேட்டா அரசியல். எங்க போச்சு இவங்க சமூக நீதி? இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க மிஸ்டர் thirumavalavan, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வின் பண்ணதே ஒரு ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்தினாலதான். இப்ப மக்கள் இப்ப கொஞ்சம் மக்கள் தேர்ந்துட்டாங்க. நான் கேட்ட ஒரு கோயிலுக்கு போய் நேற்று அவரும் அமைச்சர் சிவசங்கரும் ஒரு கோயிலுக்கு போய் தீர்த்தம் எடுத்துட்டு திருநீர் போட்டுட்டு இருக்காங்க. எங்க நீங்க ஒரு பக்கம் சனாதனத்தை ஒழிக்கணும், இந்த அர்ச்சகர்களை ஒழிக்கணும், கோயிலை இடிக்கணுங்கிறீங்க, இதை வந்து டெங்குங்கிறீங்க, கொசுங்கிறீங்க. அதாவது இதுக்கு முதல்ல வந்து இதுக்கு வந்து கட்டுப்பாட்டு மாநாடுன்னு வச்சிருந்தாங்க, இப்போ ஒழிப்பு மாநாடு விற்கிறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதே கோயில்களுக்கு போய் நீங்க அதே சாமிக்கு வர வர வரத்தை கேட்குறீங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டா இதுதான் அரசியல், அந்த சொற்றொடர், அதை வச்சு ஒரு சாக்கு. ஆனால் இந்த முறை முன்ன மாதிரி இல்லை. இப்ப வந்து இப்ப நாம ரெண்டு பேரும் பேசுறோம், இதை வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேரும் பார்க்க போறாங்க. இது போல பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வலைதளங்கள்ல ஊடகங்கள்ல உண்மை வெளியிட்டு வெளி வெளியில வந்துட்டே இருக்கு. இந்த டிரான்ஸ்பேரன்சி, இந்த உண்மை வெளிவருவது வரும்பொழுது எது அரசியல் எது சனாதனம்னு தெரிய வரும். சனாதனத்தை பழிச்சு பெரும்பான்மையர்களை மூஞ்சில குத்திக்கிட்டு கரியை பூசிட்டு ஒருவன் வந்து சனாதனத்தை ஒழிச்சிட்டு ஜெயிச்சாருன்னா, ஒருத்தர் ஜெயிச்சாருன்னா எனக்கு ரெண்டு விஷயம் தெரியுது. அதனால மக்களை இப்ப கூட ஏமாத்தலாம் ஒண்ணு. ரெண்டாவது, அப்பேற்பட்ட ஒரு நம்ம சனாதனம் ஒரு வேலை அழியறதுக்கு தான் பிறந்திருக்கு. சனாதனம்னாலே அழியாத ஒரு கோட்பாடு. அப்பேற்பட்ட ஒரு சனாதனம் அசனாதனம், அதாவது அழிவை நாடுகின்ற ஒரு சனாதனமா தான் இருக்கின்றதோ, ஒருவேளை நாம் எல்லாம் நம்மளே ஏமாத்தி இருக்கிறோமோ என்கிற அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு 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 நிலைமை இருக்கின்றது. இந்த நிலப்பாடு போற ஏரியால பார்த்தா, நான் வந்து நம்ம நேத்து இதை பத்தி பேச போறோம்னு நினைச்சேன். சிதம்பரத்துல இருந்தும் ஜெயங்கொண்டத்துல இருந்தும் மூணு நாலு மருத்துவர்கள்கிட்டையும் மற்ற நல்ல நபர்கள்கிட்டையும் ஒரு அரசியல் விழிப்புணர்வு உள்ள நபர்கள்கிட்ட பேசினேன். பெரிய ஆன்டி vck vck பயங்கரமா எதிர்த்து ஒரு ஒரு அலை அங்க அடிச்சிட்டு இருக்கு ஜெயங்கொண்டத்துல. ஏன்னா அந்த அவங்க பயந்துட்டு இருக்காங்க. அந்த கங்கை கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்ட சோழபுரம் பல கோயில்கள் இருக்கு அந்த ஏரியால. பல கோயில்கள் இருக்கிற ஏரியால கோயில்களை இடிப்போம்னு சொல்லிட்டு சனாதனம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு அங்க நின்னா மக்கள் சும்மா இருப்பாங்களா? இந்த வாட்டி முதல் முறையாக பல இந்த ஃபார்வர்ட் கிளாஸ் பிராமன் கம்யூனிட்டி ஆட்கள் வெளியில வந்து ஓட்டு போட போறாங்க. என்கிட்ட நான் கூட ரெண்டு மூணு பேர் பேர்கிட்ட பேசினேன். அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து ஓட்டு போட போறோம். இந்த இந்த ஓட்டுகள் தான் போன வாட்டி அது கவுண்ட் ஆகாம போறது. அறுபத்தெட்டு எழுபத்தி ஒரு பர்சன்ட் தான் அங்க போட்டிருக்காங்க பதினஞ்சு லட்சத்து. இந்த முறை அவங்க வராங்க. அவங்க எண்பத்தி ஆறு தேர்ட் ஜெண்டர் சொல்ல சொல்ல சூப்பர் டீலக்ஸ் மூணு அந்த மூணு மூன்றாம் ஜெண்டர் அவங்க வந்து எண்பத்தி ஆறு பேருங்க.
மூன்றாம் பாலினமா சார்?
அவங்களும் தெளிவா இருக்காங்க. நாங்க கோயிலால தான் நாங்க சம்பாதிக்கிறோம். அந்த கோயில் இல்லைன்னா எப்படி அந்த கோயிலே படிச்சு எங்களுக்கு டெய்லி காசு போடுற இந்துஸை படிக்கிறாங்க. இந்த ஆளு வந்து எங்களுக்கு வந்து ஓட்டு கேட்கிறோம். அது எண்பத்தி ஆறு பேர் தான் இருக்கலாம், இவர் நினைச்சுக்கலாம் பதினஞ்சு லட்சத்துல. ஆனா அது மக்களுடைய ஒரு பானை சோறுல அது வந்து ஒரு சோறு பதம். சோ ஒரு பெரிய வேவ். இப்ப அந்த பக்கம் வந்து பார்க்கலாம். கார்த்தியாயினி கார்த்தியாயினிங்கிறது அவங்களும் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் ஒண்ணு. ரெண்டு, ஒரு நல்ல ஆளுமையை கொண்டவர்கள். மூணு, ஒரு ஒரு சின்ன வயசுல இளம் வயதிலே ஒரு ஒரு மேயர் அளவுக்கு வளரக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு ஆளுமையை வந்து நல்ல அதிமுகல அவங்க வந்து அதை தெரிவிச்சாங்க, உலகத்துக்கு காட்டினாங்க. நாலு, கொள்கை அடிப்படை கொள்கை அடிப்படையில அந்த ஆளுநருடைய அந்த மேயர் பதவியை கூட விட்டுட்டு அங்க இருந்து நான் திருப்பியும் கீழே இருந்து மேல வரேன்னு சொல்லி அவங்களும் டாக்டர் விஜய் அதிமுக வந்து அமைச்சராக இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் பாஜகவை சேர்றாங்க. பாஜக உழைச்சிக்கிட்டே வராங்க. வேறு சில காரணங்களுக்காக டாக்டர் விஜய் திருப்பி அதிமுகவுடைய பணி அணி அணிக்கு போறாரு. ஆனா இவங்க வந்து குவாய்ட்டா அவங்க வேலையை பண்ணிக்கிட்டு பணியை பண்ணிக்கிட்டு மக்களுக்கும் சரி, சமுதாயத்துக்கும் சரி, சமூகத்துக்கும் சரி, கட்சிக்கும் சரி எந்தவித ஒரு சர்ச்சை இல்லாமல் விமர்சனம் செய்ய முடியாத அளவுக்கு அவங்க பண்ணிட்டு வந்தாங்க. நாங்களாம் நினைச்சிட்டு இருந்தோம் அவங்க வேலூர்ல கூட ஆக்சுவலா அவங்க பேரும் ஆசி சண்முகம் பேர் ஏசி சண்முகம் பேரும் இருந்துச்சு. கடைசி நிமிட நிமிடத்துல இவங்களை இங்க கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அவங்க பெண், அவங்க தலித், ஆளுமை உள்ளவங்க, விமர்சனம் இல்லாதவங்க, சர்ச்சை இல்லாதவங்க. இந்த ஐந்தும் இந்த ஐந்துல தலித்துங்கிற ஒரே ஒரு பொது தன்மை தவிர வேற எந்த தன்மையும் நமது திருமாவளவனுக்கு இல்லை. இது மட்டும் இல்லைங்க, சிதம்பரத்துல வந்து கார்த்தியானியுடைய மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தேர்தல் அறிக்கை வந்து அங்க வந்து அந்த ஏரியாவை ரொம்ப தொழிற்சாலைகளை கொண்டு வரணும், ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணுங்க, முடிஞ்சா விமான நிலையத்தை கொண்டு வந்து, சிதம்பரத்தை வந்து விமான நிலையமே இல்லைங்க. இது போல பல நல்ல அறிக்கைகளை கொடுத்துருக்காங்க. சமூக நீதிக்கு ஒரு பெண், ஒரு தலித் பெண் வர்றது எப்படி அங்க அங்க வந்து ஜனாதிபதி முர்மு அங்க இருக்காங்களோ அதே போல ஒரு குட்டி முர்முவாக பார்க்கப்படுகிறார்கள். ஸோ நான் நினைக்கிறேன் இது எல்லாமே பார்த்து ஒன்றை வச்சு பார்த்தோம்னா நூத்துக்கு நூறு சிதம்பரம் thirumavalavan தோல்வியை பார்க்க போகிறார். நூத்துக்கு நூறு கார்த்தியானி அங்க ஜெயிக்க போறாங்க. இதுதான் களம், கிரவுண்ட் லெவல்ல இருந்து வர்ற ஃபீட்பேக்.
Okay sir. Sir, அடுத்ததாக நீங்க சோ பேசும்போதே மற்றொரு வார்த்தை சொன்னீங்க, வேலூர்லயும் இவங்க பெயர் அடிபட்டது என்று. அப்படியே கொஞ்சம் மாற்றி வேலூர் தொகுதிக்கு நாம் வந்தோமே என்றால் அந்த இடத்துல வந்து திமுக சார்பாக சிட்டிங் எம்பி கதிர் ஆனந்த் துரைமுருகன் அவரினுடைய அஹ் பையன் நிற்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய வேட்புமனு தாக்கல்ல கிட்டத்தட்ட அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு உயர்ந்திருக்குன்னு நம்மளால பார்க்க முடிகிறது. முன்னர் திமுகவினுடைய செயலாளர் ஒருவர் கூட அவர் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி ஊழல் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு வெளியேறியதையும் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து புதிய நீதி கட்சியின் ஏ சி சண்முகம் அவர்கள் களத்துல இருக்காரு சார். முன்னரே வந்து வெறும் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தன்னுடைய தோல்வியை தழுவினாரு. மிகப்பெரிய உழைப்பாளியாக அங்கு களம் காணப்பட்டவர். அடுத்ததாக அதிமுக சார்பாக பசுபதியும் நாம் தமிழர் சார்பாக மகேஷ் ஆனந்தும் களத்துல இருக்காங்க. இவங்க எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொண்டு வர போறாங்க? வேலூர் யார் வசம்?
வேலூரை பொறுத்த வரைக்கும் என்ன, இது இரு துருவங்களாக தான் பார்க்கப்படுகின்றது. ஒரு துருவத்துல வந்து ஏசி சண்முகம். ஏன் இந்த இந்த இருக்கிற இந்த நாலு வேட்பாளர்கள்லையும் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே எம்ஜிஆருடைய ஆதரவோட அதிமுகல ஒரு சின்ன வயசுலேயே நாற்பது வருடங்கள், எக்ஸாக்டா நாற்பது வருடங்களுக்கு முன்னால அவர் எம்பி ஆனார். I think இது வந்து ஒரு வரலாறு வரலாற்று சாதனையா இருக்கும். கரெக்டா நாற்பது வருடத்துக்கு அப்புறம் திருப்பி அதே இடத்துல எம்பி வந்து ஆகுறது ஒண்ணு. ரெண்டாவது, ஓரளவுக்கு அவர் ஆளுமையால அந்த ஏரியால வந்து அப்பப்ப இந்த மருத்துவ முகாம்கள், ஜாப் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கேம்ப்ஸ், இது மாதிரி அவர் வந்து ஓரளவுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காரு. எல்லாரும் தெரிஞ்ச ஒரு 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 பிஸ்னஸ் மேன், ஒரு இண்டஸ்ட்ரியல்ஸ் தொழிலதிபர். ஆனா அவருடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? அவருக்கு வந்து ஒரு பெருசா நெகட்டிவ் பாயிண்ட் இல்லை. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இல்லைன்னா கூட அவருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் இல்லை. இந்த பக்கம் வாங்க, கதிரானந்த் எடுத்தீங்கன்னா வள்ளுவத்தை சொல்லியிருக்கு, இடிப்பாறை இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லேனும் கெடும். நமக்கு கெடுப்பார் இருக்கணும் தேவையில்லை, நம்மே ஒரு நாமே நம்ம உள் வட்டத்துக்குள்ள இடிப்பார், அதாவது இது பண்ணாத, இது நல்லா இல்லை, இது நாகரிகம் இல்லை, இது மக்களுக்கு பிடிக்காது அப்படி சொல்றவங்க ஒரு சரியான அறிவுரை கொடுக்காத ஒரு உள்வட்டம் இருக்குமேனில் ஒருத்தருக்கு அவங்களுடைய செயலாலவே அவங்க கெடுவாங்க. அதுக்கு வந்து இந்த காலத்துல வந்து ரெண்டு மூணு உதாரணங்கள் இருக்கு. அது ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் வந்து துரை கதிரானந்த். நான் ஒரு வீடியோ பார்த்தேன் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னால். அவர் சொல்றாரு, சிரிச்சுக்கிட்டு சொல்றாரு, என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா பல பல இருக்கு எல்லாருக்கும் முகம், ஆயிரம் ரூபாயில வந்து சோப்பு பவுடர்லாம் பாண்ட் சோப்பு வேற என்னமா பவுடர் வாங்கி போட்டிங்களா, என்ன ஒரு மாதிரி ஒரு fair and lovely, ah fair and lovely, அதாவது அவங்க எல்லாம் யூஸ்வலாக கருப்பா இருப்பாங்களாம், ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வெளுப்பாயிட்டாங்களா, பல பலன்னு இருக்காங்களா.
ஃபேர் அண்ட் லவ்லி கேட்டாரு sir.
இது வந்து கேட்கிறவங்களை வந்து கொச்சப்படுத்தி அவங்கள வந்து ஒரு கலாட்டா பண்ற நக்கல்னு சொல்லுவாங்கல்ல, நக்கல் வந்து சம ஆட்களுக்குள்ள பண்ணணும். இப்ப அவர் வந்து அவர் மனைவி கிட்ட சொன்னா அல்லது ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா பரவாயில்லை. ஆனா அதை விட்டுட்டு நம்ம நம்மள வந்து வானத்தை பார்த்த பூமி பால் இருக்க மாதிரி இந்த மாதிரி இது அரசியல்வாதிகளை பார்த்துட்டு இருக்கிற மக்கள் வாக்காளர்கள் கிட்ட போய் இது மாதிரி பேசுறது அவங்கள கொச்சைப்படுத்தி ஏறக்குறைய அந்த காலத்துல நம்பியாருன்னா அப்படி கையை அப்படி பிசிஞ்சிட்டு சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் கஷ்டப்படணும், அதை நாங்கெல்லாம் பார்த்து சந்தோஷப்படணும்னு சொல்றாரு ஆயிரத்தில் ஒருவன். அதே மாதிரி அதாவது இந்த முத அஹ் முதலாளித்துவம், நான் பெருசு நீ கம்மி, நான் பிச்சை பாசு போட்டு இதே இதே அப்பியரன்ஸ் இதே முகத்தை பொன்முடி ஒரு இடத்துல என்னமோ பொன்முடி ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, என்ன பஸ்ல வசி தானே உங்க, ஏன் அது மாதிரி சொல்லணும்? அவங்களுடைய காசு, அவங்க உரிமை காசு, அவங்க வந்து அவங்களுக்காக நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம் அவங்களுக்கு பண்றதுக்கு. அந்த வாக்காளருக்கு ஒரு பக்கம் நீங்க வந்து கையை இப்படி வச்சுட்டு கும்பிட்டுக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்கிறீங்க, இன்னொரு பக்கம் என்ன ஓசியா வந்தியா பஸ்ல கேட்கிறோம். இதுதான் திராவிடமா? இதுதான் திராவிடமா? அதாவது ஏசி சண்முகம் ஒன்றும் பண்ணாம அவர் அவர் ஒரு கேரவன் இருக்கு, ஏர் கண்டிஷன் கேரவன், அதுக்குள்ள அந்த குளிர்பெட்டி கேரவனுக்குள்ளேயே அவர் இருந்துட்டு அப்பப்போ போய் எல்லார்ட்டையும் ஹலோன்னு சொல்லிட்டு வந்தாலே போதும், இவரே அவருக்கு வந்து எலெக்ஷனை வந்து ஜெயிச்சு கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு இருக்குங்க. அவ்வளவு மோசமான, அது இந்த நேரத்துல கூட இப்பவாவது கொஞ்சம் நீ நடிச்சு நல்லவனை போல நடிக்கலாம். இன்னொரு ஒரு வீடியோ வந்துச்சுங்க, நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேரு ஓட்டர்ஸ், ஃபார்மர்ஸ், விவசாயிகளுக்கு டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் ப்ரெஸ் பண்றாரு மோடிஜி. அங்க இங்க வந்து ஒரு மத்திய பிரதிநிதி இங்க வர்றாங்க, forget one one of the ministers. அப்ப வந்து இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுறது கூட ஒலிபெருக்கியில வருது. அடுத்த வாரம் ஸ்டாலின் அண்ணன் வராரு, பெருசா ஜமாய்ச்சிருவோம் ஜமாய்ச்சிருவோம். சரி, அந்த ஒரு அந்த தருணம் வந்து ஒரு முக்கியமான தருணம். இது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் பாவம், இந்த திருவண்ணாமலை, சேயார், நிறைய வேளாண் வேளாண்மை செய்யற வேளாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் வரணும்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் வந்து சேருமா. வழியில இந்த டிவிஷனல் ஆஃபீஸர், இந்த ஆஃபீஸர், அந்த ஆஃபீஸர் காசு காசு எடுத்து கடைசியில நோட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் வந்து சேரும். இப்ப அந்த ஒரு தருணத்துல அவங்க தட்டும் போது மூவாயிரம் ரூபாய்ப்பா உன் பேங்க்ல போய் சேர்ந்துருச்சு, நீ வந்து வட்டி வாங்கியிருக்கியா, கந்து வட்டி, திருப்பி உடனே கொடுத்துருங்கிற ஒரு ஒரு அமைதியை கொடுக்குறோம். ஒரு முக்கியமான தருணம் அது. ஒரு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர். உன்னோட தொகுதிக்கு இருக்கிறதே பதிமூணு பதினாலு லட்சம் தான். இது நாற்பத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகள். அந்த ஒரு தருணத்தாவது கொஞ்சம் என்ஜாய் பண்ண. அப்படின்னா என்ன, உங்க மனசுல வந்து அந்த விவசாயிக்கு வந்து அந்த காசை போறது பெருசா தெரியல ஒவ்வொருத்தருக்கும். என்ன பெருசா தெரியுது? தலைவர் வர்றாரு அடுத்த வாரம், ஜமாய்க்கணும், அதுதான் தெரியுது. அதை கூட ஒலிபெருக்கியில வந்து எல்லாரும் கேட்கும் அளவுக்கு நம்ம பண்றோம். மக்கள் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. மக்கள் இதை வந்து இதுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுப்பாங்கன்னு இன்னொரு ஒரு நேர்காணல்ல சொன்னேன். இப்ப அந்த நேரம் வந்துருச்சு. இப்ப அந்த ஒலிபெருக்கியில வந்து இப்ப வந்து சுத்திட்டு இருக்கு, சங்கு உதர போல அது சுத்திட்டு இருக்கு. சோ அதாவது ஒரு வேட்பாளருக்கு மக்கள் மேல எந்த விதமான ஒரு ஒரு அனுதாபத்தை விட்டுருங்க, ஒரு அக்கறையே இல்லை. நீங்க பார்த்து வாடிய பயிரை கண்ட போதும் என் மனம் வாடியேன்னு ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி சொல்றதில்லை. அட்லீஸ்ட் அவங்க வரும்போது கொஞ்சமாவது காட்டுங்களேன். மக்கள் இனிமேல யாரு மக்கள் மேல அக்கறையும் அனுதாபமும் வச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அந்த அளவுல ஏசி சண்முகமுக்கு நல்ல லாட்டரி அடிச்சிருக்கு. ஏன்னா அவருடைய எதிரி வந்து அவருக்காகவே ஓட்டு வாங்கி போயிட்டார். இந்த பசுபதிக்கு வாங்க. பசுபதி வந்து அதிமுக நிற்கிறாரு. அது அவங்களுடைய அவருடைய இது கேட்டீங்கன்னா ரொம்ப பலகீனமா இருக்கு அவருடைய அஸ்திவாரம். உங்களுக்கு ஓட்டு கிடைக்குமா? ஆமா ஆமா, எங்களோட கூட்டணி வந்து தேமுதிக, தேமுதிகல இப்ப டாப் இருக்கிறது விஜயகாந்தோடைய மனைவி, விஜயகாந்தோட மனைவி வர்றது குடியாத்தம், குடியாத்தமும் வேலூர்ல வருது, அதனால எங்களுக்கு கொஞ்சம் வேலூர் அந்த குடியாத்தம் போட்டு கிடைக்கும். இதை வந்து பேஸ் பண்ணி இதை பேஸ் பண்ணி ஒரு பெரிய ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதி பதினஞ்சு லட்சம் பேர் பதினாலு லட்சம் பேர் இருக்க தொகுதிக்கு வந்து போரிடுறது அவ்வளவு ஒரு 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 சாத்தியம் இல்லை. அதே போல அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆளுமையை பசுபதி இது வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஆளுமையை அவர் காட்டினதில்லை. அஃப்கோர்ஸ் திமுகக்கு எதிர்ப்பு ஓட்டுகள், அந்த இடிப்பாறை இல்லாத ஏமராமன்னனோட அந்த இது வந்து அந்த ஒரு சில வாக்குகள் நிச்சயமாக அதிமுகவுக்கு வரும். அதனால அதிமுக வந்து தரமட்டமா இருக்காது, நிச்சயமா அதிமுக மேல போகும். ஆக ஆனா அந்த இடத்துல ஆரணி, வேலூர் பக்கத்துல இருக்கிற ஆரணியில பிறந்தவர் ஆரணி மண்ணின் மைந்தன் ஏசி சண்முகம் ஒண்ணு. ரெண்டாவது, அங்கேயே ரெண்டு முறை நின்று தோத்திருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. மூணு, அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இருமுறை கவுண்டிங் நடந்துச்சு, இருமுறையும் அவர் வந்து செலவழிச்சிருக்காரு. மூணு, அவருடைய நாலு, அவருடைய அந்த அவருடைய தப்புனால துரை கதிரானந்த் வந்து அதாவது ரத்து ஆகல. துரை கதிரானந்தோட சிவ ஃபேக்டரிக்கு எதற்கும் எங்கேயோ அந்த காசு வந்து அள்ளப்பட்டது அது தேர்தல் ஆணையத்தினால. இவருடைய மிஸ்டேக் கூட இல்லை, இன்னொருத்தருடைய மத்த மத்த வேட்பாளருடைய தவறுனால அது வந்து போதிய அளவுக்கு இது வரைக்கும் அது கோர்ட்ல தான் இருக்கு, சப்ஜுடிஸா இருக்கு, அது அந்த குற்றச்சாட்டு லெவல்ல தான் இருக்கு, இன்னும் ப்ரூவ் ஆகல. ஆனா இவர் மேல இல்லையே. ஆனா திருப்பியும் இவரா ஒரே ஒரு ஒருத்தர் நிக்கிறாரு, ஒரே ஒரு எலெக்ஷனுக்கே அவ்வளவு ஒருத்தர் ஸ்பெண்ட் பண்றாங்க, செலவழிக்கிறாங்க, திருப்பியும் அவர் செலவழிச்சார். சோ அந்த அனுதாபாலையும் அவர் மேல இருக்கு. ஒரு பக்கம் அனுதாபம் ஏசி சண்முகம், ஏய் வயசானவர்ப்பா, எண்பத்தி நாலு வின்னாருப்பா, நாற்பது வருஷம் அவரும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காருப்பா, மூணு முறை போச்சுப்பா, மூணு முறை அவர் செலவழிச்சாருப்பா, அவரும் கொஞ்சம் அங்கங்க முகாம்கள்லாம் பண்ணிட்டு இருக்காருப்பா, தாமரையுடைய ஒரு சக்தி இருக்குப்பா. கடைசி பாயிண்ட், நேத்து இரவு நான் ஒரு நண்பன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, அந்த நண்பன் வந்து இஸ்லாமிய நண்பன், அவர் வந்து வாணியம்பாடியில் இருக்காரு. அவர் சொல்லிட்டு இருந்தாரு, இந்த முறை இவங்களும் தேறிட்டாங்க, இஸ்லாமியர்களும் தேறிட்டாங்க, ரொம்ப படிக்காதவங்க தவிர மேல்மட்டத்துல இருக்கிற இஸ்லாமியர்கள் கூட இது மாதிரி நாம வந்து பாஜகவுடைய ஆட்சியில நமக்கு நிறைய நல்லது நடந்துட்டு இருக்கு, இஸ்லாமியர்களுக்காக நிறைய திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அது ரொம்ப பாசிட்டிவ் பாயிண்ட். இது வரைக்கும் நான் சொன்னது பல நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். ஏன்னா நிஜமாவே நானும் சரி பாஜகவும் சரி இஸ்லாமியர்கள் மேல காழ்ப்பு இல்லை. எங்க கோயில்ல உடை உடைச்சிங்கன்னா நாங்க எழுந்து ச சண்டை போடுவோம். எங்க சனாதனத்தை பத்தி சொன்னீங்கன்னா நாங்க பத்தி சிவாஜி வேலு நாச்சியார் சொன்ன வாழையந்து வீரர்களுடைய வம்சாவளிகள். ஆனா நாங்க வந்து என்னைக்குமே இந்து ராஜ்ய ராமராஜ்யமோ இந்து ராஜ்யமோ போய் சத்ரபதி சிவாஜி அவ்வளவு மாஸ்க்ஸை பராமரி பராமரிச்சார். ஸோ இப்படி இஸ்லாமியர்கள் நினைக்க ஆரம்பிச்சதால மேல் நிஷாரம் வாணியம்பாடி ரெண்டு இடங்கள்ல இருக்கிற அவங்க வந்து வாணியம்பாடிக்கு எங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் கொடுத்துருங்க, நாங்க எங்க பிஸ்னஸ் பண்றதுக்கு. ஏன்னா பாஜகவால பொருள் வளம் அதிகரிக்கும், பண பரிமாற்றம் அதிகரிக்கும். இது வந்து அவங்க பார்த்துட்டாங்க. அங்க இருக்கிற விவசாயிகள் இல்லை, அங்க இருக்கிற வியாபாரிகள் எங்களுக்கு வந்து ஸ்டேஷன்ல கொடுத்தா நாங்க வந்து இங்க வேலை பண்ணிட்டு இருக்கோம். நான் கேட்டேன், ஏன் மேல் விசாரத்துக்கும் இந்த வியாபாரத்துக்கும் என்ன சம்மந்தம்னா, அவங்களுடைய சொந்த சொந்தங்கள் வந்து குஜராத்ல உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே மட்டத்துல இருந்து அவங்க வந்து பெரிய ஆளுங்களாயிட்டாங்களாம். ஏன் அங்க வந்து காசு பரிமாற்றத்துக்கு அவங்க வழி கொடுத்துருக்காரு மோடிஜி, ட்ரெயின் இருக்கு, பஸ் இருக்கு, போக்குவரத்து இருக்கு, அதே மாதிரி இங்க பண்ணுங்க எங்களுக்கு. அதாவது கடைசியில ஒவ்வொரு மனிதனும் மானத்துடன் தொந்தரவு இல்லாமல் அவனோட வியாபாரமோ வணிகமோ பண்ணிட்டு அவன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை நம்ம உருவாக்கினா அந்த அந்த அரசு மீண்டும் மீண்டும் வரும் என்பது மோடி சர்க்கார் திருப்பியும் திருப்பியும் நிரூபிச்சிட்டு இருக்கு. அது வந்து இப்ப வேலூர்ல படையெடுத்து நூத்துக்கு நூறு அது வந்து ஏசி சண்முகம் உடைய பக்கம் இது சாயும். நான் திருப்பியும் சொல்றேன், ஒவ்வொரு இந்த அரசியல் விவரத்துல யாருமே எல்லாம் முடிச்சுட்டு தான் சொல்லுவாங்க, சார் கடைசி நிமிஷத்துல நம்ம ஆளுங்க குவார்டர் வாங்கிட்டு பிரியாணி வாங்கிட்டு கவுத்துட்டாங்கன்னா அது காலி சார். அது ஒண்ணு மட்டும் என்னால ஒரு அளவுக்கு கணிக்க முடியாத ஒரு சதவீதம். தேர்தல் ஆணையம் ஒழுங்கா அவங்க வேலையை பண்ணி இது மாதிரி இந்த ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷனு, பிரியாணி டிஸ்ட்ரிபியூஷன், இந்த ட்ரிங்க்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன், காசு டிஸ்ட்ரிபியூஷன், அந்த விநியோகத்தை மட்டும் அமுத்துனா நான் சொன்னதெல்லாம் சரியா நடக்கும்.
ஓகே சார், ஆஹ் இந்த பாராளுமன்ற தேர்தல் உங்களுடைய வாக்கு யாருக்கு? மக்களை சிந்திப்பீர். சீரிய முறையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி பேர் பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதிகளை தாண்டி கடைக்கோடி இந்தியர்கள் வரை வறுமை பிடியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். ஐம்பத்தி ஒரு கோடி பேர் இந்திய மக்களுக்கு ஜன்தன் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளது. மூன்று கோடி ஏழை மக்களுக்கான சொந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. பதினோரு கோடி ஜல்ஜீவன் இணைப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. எழுபத்தி எட்டு லட்சம் கோடி கடன் கொடுத்துள்ளார் முத்ரா கடன் உதவி மூலம் சாலையோர வியாபாரிகளுக்காக. ஆயுஷ்மான் பாரத் கார்டு மூலமாக மருத்துவ காப்பீடு செய்யப்பட்டுள்ளது. லோ காஸ்ட் மெடிசின்ஸ், அதாவது மருந்தகங்கள் ஜன் ஔஷதி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஜன் ஔஷதி சென்டர்ஸ் மூலம் லோ காஸ்ட் மெடிசின்ஸ் மக்களுக்காக ப்ரொவைட் செய்யப்பட்டுள்ளது. ஏர்போர்ட்ஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. வந்தே பாரத்தாக இருக்கட்டும், உங்களுடைய ரயில் பயணங்களை இலகுவாக மாற்றி இருக்கிறது. இந்தியாவினுடைய லாங்கஸ்ட் ஸ்ரீ பிரிட்ஜாக இருக்கட்டும், இல்லைன்னா வேர்ல்டுலே டாலஸ்ட் ரயில்வே பிரிட்ஜாக இருக்கட்டும், இல்லைன்னா லாங்கஸ்ட் ஹைவே டனலாக இருக்கட்டும், லாங்கஸ்ட் கேபிள் கேபிள் ஸ்ட்ரேட் பிரிட்ஜாக இருக்கட்டும், பதினைந்து நியூ ஏர்போர்ட்ஸாக இருக்கட்டும், ஆஹ் பதினைந்து நியூ எய்ம்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏழு நியூ ஐஐடிஸாக இருக்கட்டும், இது எல்லாமே மோடி அரசாங்கம் நம்முடைய இந்திய மக்களுக்காக செய்து கொடுத்த திட்டங்களில் ஒரு சில மணித்துளிகள். ஆகவே மக்களை சிந்திப்பேன். மீண்டும் தமிழகத்தின் முர்முவாக, சிதம்பரத்தின் முர்முவாக கார்த்தியாயினி அவர்களும் வேலூரில் நாற்பது வருடங்களுக்கு பிறகு ஹிஸ்டரி ரிட்டர்ன்ஸ், வரலாறு திரும்பும் என ஏ சி சண்முகம் அவர்களும் கோட்டை ஏறுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு திரு ஜே எஸ் ராஜ்குமார் சார் அவர்கள். சார், தொடர்ந்து இணைப்பில் இணைவோம் சார். நாளைய தொகுதிகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கும் வணக்கம்.